மல்கியா மூன்று ஆறுல வாசிக்கிறோம், நான் கர்த்தர், அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை என்று சொல்லுகிறார். அப்ப இந்த கர்த்தர் மாறாதவர் என்று அவர் அறிவிக்கிறார். அப்ப இந்த மாறாத இந்த கர்த்தருக்கு ஒரு பெயர் உண்டு, அது இயேசு Christ என்று பாத்தீங்கன்னா புதிய ஏற்பாடு புத்தகம் சொல்லிக் கொடுக்கிறது. எபிரேயர் பதிமூணு எட்டுல வாசிக்கிறோம், இயேசு Christ நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அப்ப புதிய ஏற்பாடு இயேசு Christ வை கர்த்தர் என்று அறிவிக்கிறது அல்லவா? பழைய ஏற்பாடு மல்கியா மூன்று ஆறு சொல்லுகிறது, நான் கர்த்தர், நான் மாறாதவர் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். புதிய ஏற்பாடு வந்து பாத்தீங்கன்னா இயேசு Christ வை கர்த்தர் என்று அறிவித்து விசுவாசிக்க சொல்லுகிறது. அப்ப இந்த இயேசு Christ வை குறித்து எபிரேயர் பதிமூணு எட்டு சொல்லுகிறது, இயேசு Christ என்கிறதான அந்த நாமத்தை உடையவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்று சொன்னார். நம்மை உண்டாக்கினதான தெய்வம் ஒருபொழுதும் மாறாத தன்மை உடையவராய் இருக்கிறார். உன்னை விசிட் பண்றதுக்காக இறங்கினார். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக பாத்தீங்கன்னா மனு குலத்துல உன்னை விசிட் பண்றதுக்காக, உன்னை ரட்சிப்பதற்காக, என்னை ரட்சிப்பதற்காக, பாவிகளை ரட்சிப்பதற்காக அவர் குமாரனாக ஒரு ஊழியனாக வெளிப்பட்டார் என்று விசுவாசிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இயேசு Christ வை கர்த்தர் என்று சொல்லுகிறதுனுடைய அர்த்தமே இல்லாததாய் காணப்படும் அந்த வார்த்தை.